ஒரு பிள்ளையா அழகுக்கு ஒரு பிள்ளை உங்களுக்கு இருக்காமா?
ஆமா.
அந்த பிள்ளைங்களை எங்க கிட்ட அனுப்பி நாங்க ஆசைக்கு அளவே கொஞ்சிட்டு விளையாட்டு போறோங்க.
நாங்க ஏதோ புள்ளிங்குட்டி இல்லாதவங்க, அதுங்களை பாசமா வச்சாச்சு,
சரி,
புள்ளைங்க கூட விளையாடுறாங்கம்மா.
அது குறைய தீர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் ஓரம் ஒதுங்கி நில்லுங்க.
ஆ சரிம்மா.
ரெண்டு பக்கம் என் பசங்க தூங்குறாங்க, என் பசங்க தூங்குறாங்க, அவன் எழுப்புற.
ஆ சீக்கிரம் எழுப்பி அனுப்புமா.
டேய் கண்ணே பலராமா கிருஷ்ணா,
அவங்க அம்மா போது போது.
கண்ணே நவமணியே நவமணியே.
ஐயா
வெள்ளி புலத்திலே வெடிகாலம் வந்து காகமும் கரையுதுடா உனக்காக.
ஏய் கம்முனுடா பொட்டவனுக்கு ஆகுது.
இந்த பார், இந்த கோபால மாதெல்லாம் வந்து கோவிந்தா கோவிந்தா என்று கூவி இருக்கிறார். எனக்கு கண்ணு எழுந்துரு.
அம்மா அடிக்காதம்மா, மண்ணா தின்னலம்மா, அடிக்காதம்மா, வலிக்குதும்மா, அடிக்காதம்மா, மண்ணா தின்னலம்மா.
அதெல்லாம் மறந்துட்டேன். கண்ணே கிருஷ்ணா, உன்னை பார்க்கறதுக்காக எல்லாம் உத்தம முறையாக்கணுமா?
அம்மா
பத்தாம இருக்குமா? பத்தாம
அவன் எழுந்துட்டான்.
ஏமாயா அம்மா ஓத்த ஓத்த வந்துருக்குதா?
மக்கள் அத்த முறையாகணுமா?
ஏ ஓத்தா
கண்ணா பலராமா,
ஓத்தா
பலராமா கண்ணா, பலராமா. கரை கரை தோண்ட ஓடி வாடா கண்ணா, ஓடி வாடா, தோல் மேல ஏறுங்க, வாங்கிக்கிறேன்.
பாரு இப்ப எடுத்து கடன் போச்சு.
சொல்லுங்க, இன்னொரு தெரியுது.
பலராமா.
எங்க போற? ஏ பல்ரமா, கூழ் கிடக்க வாழ அத்தமா இருக்குங்கிறங்க.
கூழ் காசு எல்லாம் கூழ் போடுறாமா டேய்.
ஏ பல்ரமா,
யாருமே தூக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய் நான் பஜே வா நான்.
ஏய் எதிரே போல புலிகளை கொஞ்சம் இருந்தாலும் போதும்.
சரி இங்க பாரு கண்ணா, உங்களை கொஞ்சம் இதெல்லாம் போதும்.
ஆமா
எங்களை பார்க்கணும்னா எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா அட்ரஸ் கொடுக்குறோம்.
சரி அத்தை. ஆ ஆகட்டும்.
9 நம்பர் வீடு, பக்கம் ஆலமரம் இருக்கும்.
சரி ஆகட்டும்.
வந்தீங்கன்னா அங்க பார்க்கலாம்.
நீ அத்தை நீ சொல்லுத்த.
அத்தை முருங்கை மரம் காடு பக்கம் பாரு, பாருங்க ஒன்னங்கிறான் பாரு, அவனை கொஞ்சம் உசாரா கொண்டு பக்கம் நாய் கட்டி வச்சுங்கிறான்.
ஆ ஆ இந்த மாதிரி பிள்ளை கட்டிக்க நல்லா இருக்கா? ஆ எங்க அண்ணன் தான் வருவான், எங்க அண்ணன் இல்லைன்னா வரவே மாட்டான்.
அவனை கொஞ்சம் பின்னாடியே கொண்டுவான்.
நாய் கடிச்சா கூட அண்ணியை சொல்லிட்டு நாய் கடி அவரே வாங்கிக்குவார்.
சரி நான் கட்டி வச்சிடறேன், கடியாது முட்டியும் கரெக்டா வந்துருங்க.
ஆ சரி. ஆ சரி.
கண்ணா இந்த கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல சீக்கிரமா வா கண்ணா.
அத்தை நீ சொல்லு. ஆ வர தண்ணியத்தை
நீ 5 நம்பர் வீடு.
அஞ்சு
அஞ்சாவது அஞ்சாவது கடவை போறாரா?
ஏய் எனக்கு வயசாயிடுச்சு. 5 நம்பர் வீடு ஆலமரம் ஆடி ஆகும்.
என்ன தண்ணி சாப்பிட்டேன்.
நல்லா பேசுறது.
பண்றமா கண்ணா? சரி வீடு தலைக்கு வந்துருக்கா கண்ணா.
போ போ போ. அருமையான ஏன்னா அதுக்குதான் நான் உன்னை கூட்டின்னு போறது. நீ இல்லைன்னா என்னை வெட்டிடுவாங்க.
பலராமா சின்ன பையன் எங்க போலாம்?
பாத்து ஏன்னா இப்பயே மோர் கறி சாப்பாடு போல ஆயிரம் போலாம்.
சரி வா போலாம். வா நம்ம கடைக்கு போலாம்.
பாப்பா
போலாம். மோர்
என்னாடி பண்ற பாப்பா?
யாரு நல்லா இருக்குது பாரு மோரு நக்கி பாரு புலா.
ஏ கண்ணா, வெண்ண வந்துருக்குதா பாரு போட்ட.
ஓய்
நல்லா கை போட்டு பாரு.
பாரு நீ. எந்திரிச்சு பாரு.
ஏய் வெண்ணெல்லாம் வந்துட்டு போ, எடுத்து மேல கட்டு.
உரிமை கட்டி தூக்கி
ஐயா அப்படிக்கா. பாரு பாரு.
சரி இங்க பாரு, வா படுக்கலாம் வா.
டா
காலையில மோர் விற்க போகணும்.
ஏங்கா.
காலையில இருந்து மோர் விற்க போகணும்.
ஆமா கொஞ்ச நேரம்
அதனால கொஞ்சம் அசதியா தூங்கலாம்.
ஏய் விஜய்.
அத்தியெல்லாம் வர சொல்லியாச்சு.
சின்ன குஞ்சு பையன் இதான் உங்களுக்கு ஊம்பா.
ஏமா அவங்க பாரு எப்படி படுத்துக்கிறாங்க பாத்தியா?
சின்ன கொஞ்சம் பையா ஒருத்தி என்னவோ பங்குன்னு இருக்குது, இன்னொருத்தி என்னவோ டொங்குன்னு இருக்குது, இன்னொருத்தி பாரு பட் பட்டா பட் பட்டா,
ஆ ஆ அங்க பாரு பல்ராமா,
இன்னொருத்திக்கு இல்லவே இல்லை.
அது சின்ன பையன் அப்படிதான் தெரியும், தெரியாது. இப்ப நம்மளை வர சொல்லிட்டு நம்மளுக்கு இட்டாம ஒரு கட்டி வச்சிருக்கிறாங்க.
எப்படி பாத்தியா அவங்க?
நம்ம எல்லாம் சாப்பிட்டுருவோம்ப்பா. நான் நீ குஞ்சியெல்லாம் சின்ன பையன் மேல ஏறுறேன். ஏ என்ன குடியா வச்சு கண்ணாடி நிறுத்து. இந்த வயிறால பாரு, வெண்ணெய் கொடுக்குறேன், பால் கொடுக்குறேன், மோர் கொடுக்குறேன், வந்து சாப்பிடு.
சின்ன கொஞ்சம் பையா சூப்பரா இருக்குது.
ஏன்னா பத்தியாடா தெரியுமாக்குதா வயிறு நம்பிச்சா? எப்ப அவங்க நம்மளுக்கு பயந்துன்னு நம்மள வர சொல்லிட்டு மேல கட்டினாங்களோ ஒன்றா மோடு கோவியெல்லாம்
வா போடா போய்.
பாத்தியா? ஒரு லிட்டர் பால் கறந்தா 4 லிட்டர் தண்ணி ஊற்றி விற்கிறாங்க.
ஏய் யாரியா வா புலா.
அந்த கண்ணுக்குட்டி அவனு யாரு வருமா? அதனால ஏ யாரோ ஒருத்தி எல்றா, ஒருத்தி எல்றா எல்றா எல்றா.
எப்பப்பா
சரியா அந்த மாட்டுக்கு தண்ணி வச்சா பறி குடிமுடு.
எதுவும் இல்ல. பல்ராமா, யார் அக்குறம் பண்றாங்களோ அவங்க பாவாடையை தூக்கி உள்ள விட்டு நாகப்பாம்பு வாழை கடி படம் எடுத்து அறிவு கொத்துட்டோம்.
பாவாடை தூக்கி உள்ள விடுப்பா.
உள்ள
சரி
ஏ தேங்காய் நான் போறதா?
தேப்பா தேப்பா ஊம்பா விட்டுருப்போம்.
ஓடி ஓடி
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
எங்க கூடிய ஐயோ ஐயோ
ஏடி அத்தா,
ஏ தெரியும்மா
ஒரு நாள் நம்ம வீட்டுல ஒண்ணு வரையும் எந்த பூச்சி புழுவும் இறங்குதில்ல.
புழுவே வரல.
இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ பேர் பாம்பு அணுங்குது, எங்கடி இருந்து வருங்க?
ஏ அதே மாதிரி போட்டாங்க பாரு மாடெல்லாம்.
அதுவும் அது பாம்புக்கு அன்றதுக்கு வேற இடமே கிடைக்காம உன் பாவாடை தான் கட்டுது.
இல்ல பாவாடை தான்.
செத்து போன பாம்புடி போலாம்.
இங்க பாரு மாடு எல்லாம், மாடு கண்குட்டி எல்லாம் எங்க காணோம். இங்க பாரு காலடி பறிச்சு மிதிச்சு தேடு.
தருவாள் வீட்டுக்கு எங்க உக்காந்துக்குது பாரு.
ஏன் ஒண்ணு வச்சுக்கிறேன் நானு. தேடி தேடி தேடி.
அம்மா அடிக்கிறா, அம்மா அடிக்கிறா, அடிக்கிறா.
என்னன்றப்ப
எதுக்கு பசங்க அடிக்கிறீங்க?
என்ன அடிக்காத?
என்ன
பாரடியே சோதா உன்னகடி. ஒரு கால ஊர் உலகத்துல யார் யாரா புள்ள பேத்துங்கிறாங்க. ஆனா நீ தான்.
பாலை கொடுத்த பாவம் வந்து எங்க பரிமா செய்யறான்.
என்ன கண்ணா, சொல்றதுல உண்மையா?
கொல்லாதே கோபியரம்மா
ஏடியா
அம்மா, கொல்லாதே கோபியரம்மா. போகும்போது அம்மா நான் சொன்னது அவங்க வீதியில போனங்கம்மா, கண்ணா வாடா பலராமா வாடான்னு ஒருத்தி கட்டி பிடிச்சா, ஒருத்தி முத்தம் கொடுக்கிறா, ஒருத்தி கிள்றா.
யாரே நாங்களா?
அம்மா
ஏடி அத்தா எங்க இவன் சொல்ற மாதிரி கண்ணா.
இது எதுனா பண்ண
ஏய் இங்க பாரு.
அம்மா, அவன் சின்ன பையனை கூட பண்ணுவான். இந்த அம்மா என் குஞ்ச கடிக்குதாம்மா.
ஏய், எப்படி இந்த மாதிரி சொன்னாங்களோ இந்த நாட்டே நம்ம வைக்க கூடாது.
மாடி போலாம்.
நாங்க போறோங்க போடி. யாரும் உங்க வீதி பக்கம் பசங்க வராத மாதிரி நாங்க பாத்துக்கிறேன்.
இதுக்கு மேல வர மாட்டாங்களாம்மா? சரி
உன் மகன் மூத்திரம்
கண்ணா,
கை கிடைக்கிறது இல்ல.
அம்மா இருமா, எனக்கு பசிக்குது.
அண்ணா, நீங்க ஊருக்குள்ள இருக்கிறதா எல்லாரும் உங்களுக்கு எல்லாம் பழி சொல்றாங்க.
ஆமா
அதனால நீங்க மாடு மேய்க்க போங்க.
அம்மா, கோழி அம்மா பள்ளிக்கூடம்
அதெல்லாம் வேணாம், மாடு மேய்க்க போங்க.
பல்ராமா பாத்தியாடா, அவங்க பண்ண வேலை மாடு மேய்க்கு லாய் போச்சு.
மாடு மேய்க்க போகணும். போறதா இருந்தாலும் கிழக்கு பக்கம், மேற்கு, தெற்கு, இந்த மூணு பக்கம் தான் போகணும்.
வடக்கு ஏமா அம்மா
வடக்கு போகக்கூடாது. அங்க புல்லு பிடிக்கிற பூதம் இருக்கும். போகாது. புறப்படு.
டேய் கொடாய தூக்குடா, போடுறா கூல கம்பளியோ தலைமையில போடுறா போடுறா. பல்ராமா அங்க பாத்தியாடா, டேய் வடக்கு பக்கம் ஒரு கண்ணுக்குட்டி போகுது, ஒரு கன்று ஒன்று போகிறது.
சின்ன குஞ்சு பையா ஆனா தாயே போதுரா எப்பா.
தகுடி அம்மா கண்ணுக்குட்டி இல்லாத வீட்டுக்கு போனா நம்மள சமரம் அடிச்சு போடும். நான் போய் காப்பாத்துறா. டேய்
1 2 3 4 5 6 7.
ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ 7 7 7 7 7.
ஏன் தெரியுமா விழுந்த?
யா
ஐந்து தலை கொண்ட நாகன் காளிங்கம். அது யாரு வந்தாலும் ஒரு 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 அரை மைல் தொலை வந்தே வாய் திறந்து இழுத்தா அந்த மூச்சு காத்துலயே ஒரு வாய்க்கு போயிடுவாங்க, வாய் போயிடுவாங்க. அப்பேற்பட்ட கொடிய பாம்பு ஐந்து தலை கொண்ட நாகன் காளிங்க. இங்க யாரு போனாலும் பிடிச்சி சாப்பிடுறதே வேலை. நான் என்ன செய்தேன்? இந்த நதியை புனிதமாக்கணும், காளிங்கனை துஷ்டனை துரத்தன வேண்டுமே என்று கன்று விழும்படியாக மாய்கை செய்து கன்று விழுந்தது. காப்பாத்த போன காளிங்கன் வந்தான், பிடித்தான், நானும் பிடித்தேன். தலை மீது ஏறினேன், நடினம் செய்தேன். காளிங்க நிறுத்தம் என்று பெயர் வைத்தேன். கடைசியா பாம்பு பார்த்துச்சு, இனிமேல் இவர் சாமி தான், இவர்கிட்ட ஜெயிக்க முடியாது, மன்னிக்க வேண்டும், உயிர் பிச்சை தர வேண்டும் என்று காளிங்கனும் இரண்டு மனைவிமார்கள் காலில் விழுந்தார்கள். சரி, பிச்சை உயிர் பிச்சை கொடுக்குறேன், நீங்க இருக்காதீங்க. ஒரு தீவு கடல்ல தீவு இருக்கிற நாவலந்தீவு, அந்த நாவலந்தீவு போய் படிச்சுக்கா.